Hello everyone, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன்ஜூ. ஸோ சான்_சில்வெஸ்த்ர் நாள் அப்படின்னா என்ன? சான்_சில்வெஸ்த்ர் நாள், நியூ இயர்ஸ் ஈவ் அப்படி என்றால் என்ன? ஈவ், நியூ இயர்ஸ் ஈவ் நாள் என்றால் என்ன? அதில் நான் ஈவை வந்து விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம், கிறிஸ்மஸ் ஈவ்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ நியூ இயர்ஸ் ஈவ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? Very good. ஒவ்வொரு ஆண்டும் அந்த கடைசி நாளான அந்த ஆண்டு தான் வந்து, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம், அதுதான் வந்து நியூ இயர்ஸ் ஈவ்னு சொல்லுவாங்க. New Year's Eve, thirty first of December, December not December, thirty first of December is New Year's Eve. So இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்து இயர்ஸ்ன்னு சொல்கிறேன். ஆறுக்கு அப்புறம் எஸ் வரும்போது இயர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு வந்து ஜெட் சவுண்டு கொடுக்கணும். ஒவ்வொரு விதமான ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது. எஸ்ஸையே மூன்று விதமாக ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆருக்கு வரும்போது New Year's new Year's Eve. ஏன்னா இது வந்து முதல் நாள் வரத்துக்கு, அதாவது புத்தாண்டு பிறப்பதற்கு முன்றைய நாள் மாலை, ஈவினிங்காகவும் இருக்கலாம், இந்த ஹோல் டேவும் சொல்லலாம், இந்த முழு நாளும் முப்பத்தி ஓராம் தேதியும் சொல்லலாம் நியூ இயர்ஸ் ஈவ்னு சொல்லிட்டு. ஸோ நியூ இயர்ஸ் ஈவெல்லாம் எப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்க? இதையே ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்லுவாங்கன்னா சோன் சில்வெஸ்ட்ருன்னு சொல்லுவாங்க. சோன் சில்வெஸ்ட்ரு கரெக்டாக சொல்லணும்னா ரேவையும் டியூ நுவலான். ரேவையும், ரேவையும், அந்த எல்லை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது. ரேவையும் டு நுவலான், ரேவையும், ரேவையும் டு நுவலான். அதாவது இந்த ரெவைனா ரெவை, ஆர்இவிஇஐஎல் மாத்திரம் போட்டிங்கன்னா ரெவைனா எழுந்துக்கிறது, காலையில் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறோம். ஸோ அதான் ரெவை, எழுந்துக்கிறதுக்கு தான். அதோட அந்த அலாம் கிளாக்குன்னு ஒன்று வைப்போம் இல்லையா, நம்மளுக்கு எட்டு மணிக்கு அலாம் அடிக்கிறதுக்கு அலாம், அதுக்கு பேர் ரெவை. அதுதான் இது வந்து முதல்ல, அதாவது புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னாள், அதுதான் ரெவையும் வந்து நுவலாம், நம்மளெல்லாம் எழுப்பதுக்கு முன்னாடி. இதையே வந்து சான் சில்வெஸ்ட்ரு டேன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் சான் சில்வெஸ்ட்ரு, சில்வெஸ்ட்ரு. இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் செயின்ட் சில்வெஸ்டர். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து சைவத்தில் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க, வைணவத்தில் பன்னிரெண்டு திரு ஆழ்வார்கள் இருக்காங்க. அந்த மாதிரி முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கும் வந்து கிரெகோரியன் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயின்ட்டை போட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு துறவிகள், செயின்ட்னா துறவி இல்லையா? ஸோ ஒவ்வொரு துறவிகளும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுக்கும் போட்டிருப்பாங்க. அதில் இந்த செயின்ட் சில்வெஸ்டர் இறந்த நாள், இதையே வந்து சான் சில்வெஸ்டர் ஃபீஸ்ட் டேன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒரே நாளில் வந்துருச்சு. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.